ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஒரு நல்ல சூப்பராக ஒரு Wine எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதை நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப கலரும் ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. Wine வந்து நம்ம ஒரு கிளாஸு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்ம வெளியில் போய் Wine அது வந்து கெமிக்கல் ஆல்கஹாலெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம வீட்லேயே நம்ம கிரேப்ஸும் அப்புறம் இன்னும் சின்ன இன்க்ரீடியன்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம Wine செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் Wine செஞ்சுக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு கிலோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ரொம்ப நல்லா இருக்கிற கிரேப்ஸ் எடுத்துக்கிற போகிறேன். மூணு கிலோ கிரேப்ஸுக்கு நம்ம வந்து ஒரு மூணு லிட்டரு தண்ணி அப்புறம் ஒரு கிலோ சர்க்கரையும் போட்டு நம்ம Wine ரெடி பண்ணி வச்சோன்னா நமக்கு ஒரு நமக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் ஃப்ரெஷ்ஷாக நல்ல Wine கிடைக்கும். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த கிரேப்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கழுவுற மாதிரி சௌரியம் இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நானும் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் பொடி உப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த பழத்தை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இருக்கிற கிரேப்ஸ் எல்லாத்தையும் இதுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கிரேப்ஸ் Wine வந்து கொஞ்சம் உடஞ்ச கிரேப்ஸு, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிற கிரேப்ஸ் எல்லாம் போட்டு Wine செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் போட்டு அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப வந்து கேஸ் ஆயிரும், ரொம்ப புளிப்பாக இருக்கும் Wine. அது அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மெத்தடில் நல்லா இருக்கிற கிரேப்ஸை நீங்கள் Wine போட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி கிரேப்ஸ் வந்து நல்லா இந்த உப்பு மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்துக்குங்க. உப்பு மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப சுத்தமாக ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏற்கனவே இந்த கிரேப்ஸுக்கு வந்து பூச்சி மருந்து ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நீட்டாக வாஷ் பண்ணும்போது வந்துடும். இந்த மாதிரி நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. அடுத்த வாட்டி இன்னொரு தண்ணிலையும் இதெல்லாம் வந்து இப்போ இப்போ பழம் வந்து ஒன்று ஒன்றா இதில் க எடுத்து கட் பண்ணி பிச்சு போட்டுக்குங்க. இதில் இந்த மாதிரி பழத்தை தனியாக இப்போ வாஷ் பண்ணிக்கணும். இப்போ பழம் எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி குப்பை அதோட கொத்தெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தனியாக வச்சுட்டு இப்போ பழத்தை மட்டும் நல்லா இப்படி வந்து அடிப்படாமல் கொஞ்சம் சாஃப்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. மறுபடியும் எந்த டஸ்ட்டு குப்பையெல்லாம் இருந்துச்சுன்னா இப்போ ரெண்டாவது வாஷில் வந்துடும். உங்கள் உங்களோட விருப்பம் தான், நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி கூட வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வாஷ் ஆகிருக்குது. இப்போ நான் வந்து இன்னொரு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணி ஆற வச்சு எடுத்துருக்கிறேன். ஏன்னா ஒயினுக்கு வந்து பச்சை தண்ணி மிக்ஸ் ஆகக்கூடாதுன்னு நான் சூடாக இருக்கிற தண்ணி ஆற வச்சுட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியிலையும் இந்த கிரேப்ஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் இன்னும் வாஷ் பண்ணி எடுத்தோன்னா ஆச்சு. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதை ஆற வைக்கணும், கொஞ்சம் உணரணும்.
கொஞ்சம் காயணும்னு சொன்னுவ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஆயிரும். பாருங்கள், இந்த இந்த தண்ணிலையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ கிரேப்ஸ் வந்து ரொம்ப நல்லா வாஷ் ஆகிருக்குது. இப்போ ஒரு ரெண்டு கை கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டு நான் இப்போ நல்லா மேஷ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒயினுக்கு ரெடி பண்ணுறதுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணாமல் கூட நம்ம ஒயின் செய்யலாம். இப்போ நான் பெருசாக ஒரு எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கெட்டில் நான் இந்த பழத்தை மேஷ் பண்ண பழத்தை வந்து அதில் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லா பழத்தையும் மேஷ் பண்ணிவிட்டு இந்த பழத்தோடையே சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூணு லிட்டர் நல்லா காய்ச்சி ஆற வச்சா தண்ணி, சுடு தண்ணி நல்லா ஆறி இருக்குது. இது கூடயே சேர்த்துக்கிட்டேன். கோதுமை வந்து ஆப்ஷனல் தான், ஒரு ஐம்பது கிராம் கோதுமை சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து பட்டை ஒரு ஏழு எட்டு பீஸு பட்டை, அது இதையும் சேர்த்துக்குங்க. பட்டை இப்போது வந்து ஒரு ஒரு கிலோ சர்க்கரை இதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து கீழே அப்படியே தங்கிரும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அது மெல்ட் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஏழு நாள் விட்டு பார்க்கலாம். பார்த்து பாருங்கள், ஏழு நாள் ஆச்சு. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. கிரேப்ஸ் எல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகிருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ எதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சர்க்கரை கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு ஒரு நூறு கிராம் சர்க்கரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ அடுத்தது பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ நம்ம ப மொத்தமாக வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாள் ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்று ரெண்டு நாள் உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட இது விட்டுட்டு கூட அப்புறமா கூட நீங்கள் இது வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒன்றும் தொந்தரவு இருக்காது, நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஸ்டைனர் வச்சு நீங்கள் இந்த வைனை வந்து நீங்கள் வடிகட்டிக்கலாம். இல்லைன்னா கூட ஒரு வெள்ளை துணி கட்டி கூட நீங்கள் மொத்தமாக ஊற்றி கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைனரில் ஊற்றி நீங்கள் ஸ்பூனில் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஆயிரும். எனக்கு என்னமோ இது கொஞ்சம் ஈஸியாக தெரியுது. இந்த வடிகட்டின இந்த வேஸ்ட்டுலாம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. ஒயின் வந்து ரொம்ப மெத்தட் இருக்குது, ரொம்ப மெத்தடில் நம்ம செய்யலாம். எனக்கு பிடிச்ச ஒயின் வந்து நம்ம பழத்தை இப்போ செஞ்ச மாதிரி தான். ஆனால் வந்து நான் பழத்தை வந்து மேஷே பண்ண மாட்டேன். முழுசாக இருக்கிற பழத்தை அப்படியே போட்டுருவேன் கிரேப்ஸு. அது கூட நான் வந்து கோதுமை சேர்க்க மாட்டேன். அந்த பழம் அப்படியே மேஷ் ஆகி ஒயின் ஆகும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட சாப்பிட்லாம். நாம் இந்த கோதுமை, ராகி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இது கூட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஐட்டம் சேர்க்கும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது பெரியவங்க தான் குடிக்க முடியும். சின்ன குழந்தைங்க கூட ஒயின் குடிக்கலாம். ஒயின் ரொம்ப ஹெல்த்தி தான் ஸ்கின்னுக்கும் பாடிக்கு. பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், Wine ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப செ செக்கை தான் இது. இதில் கொஞ்சோண்டு Wine இருக்குது, அது நீங்கள் ஸ்டெயின் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது. எந்த கலருமே எதுவுமே கெமிக்கல் எதுவுமே போடலை, ரொம்ப நல்லா வந்திருக்குது. ஒரு நாலஞ்சு பொருளால் நம்ம Wine எவ்வளோ நல்லா செஞ்சுருக்கோம் பாருங்கள். இந்த Wine வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. உங்கள் வேலையில் முடித்த பிறகு இதை எடுத்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணலாம். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஆச்சு பாருங்கள். இப்போ நான் இது நீங்கள் வேற ஒரு பாத்திரத்துலேயும் இதை மேலேயே அப்படியே எடுத்துடலாம் ஒயினை. நான் இப்போ கொஞ்சம் மேலே இருக்கிற ஒயினை நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி காட்டுற பாருங்கள். எவ்வளோ நல்ல கலராக எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள். எந்த கலரும் நம்ம ஆட் பண்ணலை. இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த பாட்டிலை ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டில் ஒரு சின்ன சின்ன பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் இந்த வெளியே Wine வாங்காமல் இந்த மாதிரி நீங்களே வீட்டில் Wine செஞ்சுட்டு சந்தோஷமாக சாப்பிடலாம். மேலோட்டமாக இருக்கிற இந்த ஒயினை மெதுவாக எடுத்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், கீழே இருக்கிற பாத்திரத்துக்கு கீழே இருக்கிற Wine வந்து மட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து Grapes ஒயினோட பாலுன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட மாட்டாங்க, இது வேஸ்ட்டு தான். இது சாப்பிட்றதுக்கு ஹெல்த்துக்கு நல்லதில்லை சாப்பிட்டா. இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் நேரம் இப்படி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் அதில் Wine வந்து மேலே தெளிவாக வந்திருக்கும் பாருங்கள். அந்த Wine எடுத்து மறுபடியும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Wine எல்லாமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இதை மிச்சம் வேஸ்ட் இருந்தால் அது வேஸ்ட்டு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா ஒயினுமே வடிகட்டி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். மூணு கேஜி கிரேப்ஸுக்கு வந்து நம்ம அஞ்சுலேருந்து ஆறு லிட்ரு Wine கிடைக்கும். நான் இப்போ எனக்கு இப்போ ஆறு லிட்ரு Wine கிடச்சிருக்குது. இப்போல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே Wine செஞ்சிட்டோம். நீங்கள் எக்காரணத்துக்கும் பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாதீங்க. Wine வந்து கண்ணாடி பாட்டிலே ஸ்டோர் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த Wine ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.